மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல கிளம்பி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய மாவட்டங்கள்ல இப்போ நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது படிப்படியா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உதாரணமாக டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல கடுமையான மிக பலத்த மழை பொழிவுகள் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு மட்டும்தான் மழை வருமா அப்படின்னா இனிமே ஒவ்வொரு நாளும் கனமழை தான். ஒரு பக்கம் நீங்க மழைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பகல் நேரங்கள்ல சென்னை பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் அவ்வளோ அதிகமா இருக்கிறது. மழை வருமா அப்படிங்கிற கேள்விகளுக்கும் இப்ப நம்ம பதில் பார்க்க போகிறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வானிலை பத்தி உங்களுக்கு தெரியாம போயிடும். அதனால முழுமையாக வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க, மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல அப்போதான் நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். வரக்கூடிய அக்டோபர் நான்குல கூட மிக கடுமையான மழை பொழிவு ஆரம்பிக்க போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. முதலாவதாக தமிழ்நாட்டுல சரிவர மழை பெய்யாத மாவட்டத்திற்கு கனமழை மிக தீவிரமா பதிவாக ஆரம்பிச்சிருக்குங்க. கடந்த நாட்கள்ல நம்ம சொல்லிட்டே இருந்தோம், இந்த கோயம்புத்தூர் பகுதிகள், திருப்பூர், ஈரோடு, திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அதுக்கப்புறமா தென் மாவட்டத்துல சில பகுதிகள், மேற்கு தொடர்ச்சியில நிறைய இடங்கள்ல மழையே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இது ஆரம்பம்தான். இன்னும் அக்டோபர் முதல் வாரத்துல தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை கிடைக்கும். எங்கெல்லாம் இப்போ சரிவர மழை பெய்யாம இருந்துச்சோ தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி என எல்லா பகுதிகளிலும் கனமழையானது கொட்டி தீர்த்துரும். அடிக்கடி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல இந்த கணவாய் பகுதிகள்லாம் கேட்பாங்க, இங்க எங்க பகுதிகள்லாம் மழை வருமா அப்படின்னு. கண்டிப்பாக கனமழை உண்டு. கோயம்புத்தூர் முழுவதுமாகவே பலத்த மழை வெளுத்து வாங்கும். சில பேர் வடக்கு பகுதி கேட்பீங்க, சில பேர் தெற்கு பகுதிகள்லேருந்து கேட்பீங்க. கோயம்புத்தூர் முழுவதுமாகவே கனமழை மிகச் சிறப்பாக இருக்கு. நேற்று மட்டும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை, வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நமக்கு கனமழையானது வெளுத்து வாங்கும். தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் பதினோரு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர்னு மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாகவே பதிவாகிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில தேனி, தென்காசி பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமா இருக்கு. கவலைப்படாதீங்க, இந்த தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் இன்னும் நமக்கு மழை தீவிரமடையும். மழை குறைவா இருந்த நாட்கள் தான் எங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. இனிமே மழை பெய்ய போகிற நாட்கள் தான் உங்களுக்கு வந்து அதிகமா இருக்க போகுது. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு மிகச் சிறப்பான மழை பொழிவு இருக்கு. அதுக்கப்புறமா மாலை நேரங்களிலிருந்து நமக்கு மழை ஆரம்பிக்கும். முதல்ல இந்த புதுக்கோட்டை, திருச்சி, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த பகுதிகள்லாம் விட்டு விட்டு பரவலாக மாலை நேரங்களிலிருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இரவு நேரங்களில் தென் மாவட்டத்துல மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை அப்படின்னு சொல்லி இந்த பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாகவே எந்த நாள் ப்ரோ எங்களுக்கு தேதிகள் கரெக்டாக சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து எச்சரிக்கையா இருப்போம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
தேதிகள் கிடையாது. ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை பொழிவு தான். ஏன்னா தென் மாவட்டத்துல ரொம்ப நாளா மழை இல்லை. அதனால தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அக்டோபர் மூணு வரைக்கும் பகுதியாக இந்த மிதமான மழை, கனமழைங்கிறது விட்டு விட்டு சில சமயங்கள்ல வந்து பதிவாகும். அக்டோபர் நான்கு ஐந்துல இருந்து தென் மாவட்டங்களிலும் கனமழையானது தீவிரம் அடையும். ஆகவே நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் மாதம் ஆரம்பத்திலேயே ஒரு மிக கனமழையை கொடுத்துட்டு ஆரம்பிக்குது. செப்டம்பர் வந்து ஆரம்பமே நமக்கு மழை ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஆனா அக்டோபர் அப்படி கிடையாது. வரும்போதே ஒரு மிக கனமழையோட தான் அக்டோபர் மாதம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். அக்டோபர் இரண்டு மூன்று வரைக்கும் உங்களுக்கு மழை எப்படி இருக்கும்னா க பகல்ல வெயில் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் மாலை நேரங்கள்ல உங்களுக்கு வந்து பலத்த மழை தீவிரமடையும். அக்டோபர் நான்குல இருந்து பகல் நேர வெப்பநிலை குறைந்து மழை வாய்ப்புகள் தான் அதிக அளவில் நமக்கு வந்து அதிகரிக்கக்கூடும். அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியா காத்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் இரவு நேரங்கள் அப்படிலாம் நள்ளிரவு நேரங்கள்ல எதிர்பாருங்க. சரி ப்ரோ, மழை வாய்ப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா கொஞ்சம் சென்னை பக்கம் வாங்க, எங்களுக்கு வெயில பாருங்க பகல் நேரங்கள்ல எப்படி கொளுத்திக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காலை தொடங்கியதுல இருந்தே எங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. சென்னை மட்டும் இல்ல, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அதை தொடர்ந்து உள் மாவட்டங்கள்ல திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வெயில் பாருங்க எந்த அளவிற்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னமும் கூட எங்களுக்கு வெயில் குறையல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கனமழை தீவிரமடையும். அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். மிக கனமழை முதல் அதிதீவிர கனமழை, அதாவது இந்த அக்டோபர் நான்குல இருந்து பத்தாம் தேதி வரைக்கும், அக்டோபர் நான்கு முதல் பத்து வரைக்கும் இப்ப சொன்னோம் இல்லையா வெயில் அதிகமா இருக்க பகுதிகள் அப்படியே மிக கனமழை வந்து புரட்டி போட்டுரும். அப்ப மூன்றாம் தேதி வரைக்கும் மழை கிடையாதானா மழை பெய்யும், பகுதியான மழையா இருக்கும். இப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. இரவு நேரங்கள்ல கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஆனா அது வந்து பகுதியாக சில இடங்கள்ல மிதமான மழை கிடைக்கும், சில இடத்துல கனமழை கிடைக்கும். ஆனா அக்டோபர் மாதம் அப்படி இல்லை, மாவட்டம் முழுவதுமாகவே நிறைய இடங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்துரும். எல்லா பகுதிகளுக்கும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே நம்ம வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கு, மழையெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. கனமழையானது கண்டிப்பா காத்து காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. இடி மின்னல் கடுமையாக இருக்கும், பலத்த மழையும் தீவிரமாக இருக்கும். ஏன்னா இந்த பகுதிகளிலும் நமக்கு மழை குறைவாக இருந்ததை பார்த்தோம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க, எங்க ஊர்ல ரொம்ப மழை குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், தருமபுரி மாவட்டங்கள்ல ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது எல்லாமே அக்டோபர் முதல் வாரத்துல ஆரம்பிச்சிடும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்கு முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகி பதிவாகியிருக்கு. சில இடங்கள்ல நமக்கு பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு மழை பதிவானதுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க.
ஈரோடு, அப்புறம் சேலம், நாமக்கல், கரூர், அதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டங்களிலும் பலத்த மழையானது பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்பம் தான். இன்னும் மழை எங்கெங்கெல்லாம் சரிவர பெய்யாமல் இருக்கோ அந்த பகுதிகளிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் இனி வரும் நாட்களில் கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறமா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே அக்டோபர் முதல் வாரங்களில் கடுமையாக பாதிக்கப்படும். அதனால இப்பொழுதே தேதிகள் நீங்க குறித்து கொண்டு எச்சரிக்கையா இருங்க. இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை வருமா? கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கும் மழை பெய்யும். வரக்கூடிய நாட்கள்ல பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை உண்டு. அக்டோபர் முதல் வாரங்கள்ல டெல்டா பகுதிகளான நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒவ்வொரு ஊர் பேரை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லிட்டே போகலாம். ஏன்னா மாவட்டம் முழுவதுமே நமக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நம்ம ஊர் பேர் வந்து அறிவிக்கல. இல்லைன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஊர் ஊர் பேராக நம்ம அறிவிச்சிருப்போம். ஆகவே எல்லா மாவட்டங்களும் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் வரும் நாட்கள் அதிகரிக்கும். தொடர்ச்சியாக நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் வடகிழக்கு பருவமழையில அதிக அளவு நமக்கு வந்து கரையை கடக்கும். இப்போதைக்கு வந்து நேரடியாக தாழ்வு பகுதிகள் கரை கடக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு விஷயம், நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்தாச்சு. நிறைய இடங்கள்ல தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்றாச்சு. இப்போ நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கிறது வடகிழக்கு பருவமழைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால பருவமழை முடிஞ்சிருச்சா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுத்து விட்டது. படிப்படியாக இப்போ வடகிழக்கு பருவமழை துவக்கத்திற்கான ஆரம்பங்கள் தான் இந்த அக்டோபர்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக பெரும்பாலும் அக்டோபர் மூன்றாவது வாரங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால மற்ற மா மாநிலங்கள் மற்ற மாநிலங்களில் இந்த ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் இங்கெல்லாம் எப்படி நமக்கு வந்து மழை ரொம்ப தீவிரமாக இருந்துச்சோ அதே போலவே வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் இருக்கும். இயல்பாக இருக்குமா அல்லது இயல்புக்கு கூடுதலாக இருக்குமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கடலோர மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகமாகவே நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்களில் ஒரு இயல்பான அளவிற்கு மட்டும் இந்த வடகிழக்கு பருவமழையை அமைய போகுது. தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.